வணக்கம். அம்மாவின் ஜோதிட குறிப்புகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். பெண்கள் வயதுக்கு வந்த நாட்களுடைய பலன்களை பற்றி இப்போ பார்க்கலாம். வைகாசி, ஆனி, ஆவணி, புரட்டாசி, தை, பங்குனி மாதங்களில் பெண்கள் வயதுக்கு வந்தால் நல்லது. திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் வயதுக்கு வருவதும் நல்லது. துவதியை, திருதியை, பஞ்சமி, சப்தமி, தசமி, ஏகாதசி, திரையோதசி, பௌர்ணமி திதிகளில் வயதுக்கு வந்தாலும் நல்லது. அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிஷம், பூசம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், மூலம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்களில் பெண்கள் வயதுக்கு வந்தாலும் மிகவும் நல்லது. Thank you.